எந்த ஒரு மனிதர் எப்படியான உயர்நிலையை அடைந்தாலும் தன்னை ஒரு தாழ்மை நிலைக்கு கொண்டு வந்து தன்னை பணிவினுடைய அந்த நிலைக்கு ஒரு மனிதன் ஆட்படுத்திக் கொள்கின்றானோ அந்த மனிதனை அல்லாஹ் உயர்த்தாமல் இருப்பது கிடையாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு பாடம் படிப்பித்துக் கொடுத்தார்கள். இந்த அறியாமை கால சமூகத்துக்கு மத்தியில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதலாவது நடத்திய ஒரு பாடம் இருக்கும் என்று சொன்னால் அது பணிவு சம்பந்தமான பாடம்தான்.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. وقال نبينا صلى الله عليه وسلم: فإن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. புகழனைத்தும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கும் வல்ல ரஹ்மான் அல்லாஹுக்கே உரித்தாகட்டும். அவனுடைய சாந்தியும் சமாதானமும் அமைதியும் கிருபையும் எம் உயிரிலும் மேலான சத்திய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும், அன்னவர்களின் வாழ்க்கை வழிமுறைகளை அனுதினம் பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், சஹாபிய பெண்மணிகள், வாழ்ந்து மரணித்தவர்கள், வாழ்ந்து கொண்டிருக்கும் நல்லோர்கள் அனைவர்களின் மீதும் என்றென்றும் நின்றுள்ளவட்டுமாக.
அல்லாஹ்வினுடைய அருப்பெரும் கிருபையினால் புனித வெள்ளிக்கிழமையுடைய தினத்தை நாம் அடைந்து, இந்த வெள்ளிக்கிழமையுடைய தினத்தில் மிக முக்கியமான கடமையான ஜும்மாவினுடைய கடமையை நிறைவேற்றுவதற்காக வேண்டி வந்து இந்த இடத்திலே அமர்ந்திருக்கிறோம். இந்த நல்ல சந்தர்ப்பத்திலே பணிவு எனும் உயரிய பண்பு என்ற தலைப்பினூடாக மிக முக்கியமாக இறை நம்பிக்கையாளர்களிடத்தில் வரவேண்டிய, மிக முக்கியமான முறையில் நம்முடைய வாழ்க்கையில் நாம் கடைபிடித்து நடக்க வேண்டிய, அல்லாஹ்வினுடைய உயர்வுக்கு ஒரு மனிதனை இட்டு செல்ல வேண்டிய ஒரு பண்பான பணிவு சம்பந்தமான விஷயங்களை நாங்கள் அறிந்து கொள்ள இருக்கின்றோம். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் மனித சமூகத்தை படைத்து மனித சமூகத்தினுடைய வாழ்க்கையை ஒரு குறுகிய கால வாழ்க்கையாக அல்லாஹ் அமைத்து வைத்திருக்கிறான். இப்படியான அந்த குறுகிய கால வாழ்க்கைக்குள் ஒரு மனிதனுக்கு எல்லா விதமான வசதி வாய்ப்புகளை ஏற்படுத்தி ஒரு மனிதனை அல்லாஹூ தாலா கண்ணியப்படுத்தி வைத்திருக்கிறான். இப்படியான அந்த கண்ணியத்தை சுமந்த மக்கள் தன்னுடைய வாழ்க்கையில் ஒரு உயர்நிலையை அடையக்கூடிய நேரத்தில், அந்த உயர்நிலையை அடையக்கூடிய சந்தர்ப்பங்களில் ஒரு மனிதன் எவ்வாறு நடக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய வழிகாட்டுதல்களையும் இஸ்லாமிய மார்க்கத்தின் மூலமாக அல்லாஹ் வழங்கியிருக்கக்கூடிய நிலையை நாங்கள் பார்க்கிறோம். அப்படியான ஒரு உயர்வுகளை மனித சமுதாயத்தினர்கள் சந்திக்கக்கூடிய நேரத்தில் தன்னுடைய வாழ்க்கையில் அல்லாஹ் ஒரு அந்தஸ்தை, ஒரு சமூகவியலான ஒரு மதிப்பை, பண வசதிகளை, இப்படியான ஒரு நிலைகளை அல்லாஹ் தரக்கூடிய நேரத்தில் தனக்குள் தன்னடக்கத்தையும் பணிவுத்தன்மையை மேற்கொள்ள வேண்டும் என்பதை இஸ்லாமிய மார்க்கம் மிக வலுவாக வலியுறுத்தி சொல்லக்கூடிய காட்சிகளை நாங்கள் பார்க்கின்றோம். அதிலும் குறிப்பாக யாரெல்லாம் இறை நம்பிக்கை கொண்டிருக்கிறார்களோ, அல்லாஹுவை நம்பி மறுமை நாளை நம்பி யாரெல்லாம் இறை நம்பிக்கை கொண்டிருக்கிறார்களோ அந்த மக்களிடத்தில் மிக முக்கியமான பண்பாக, மிக உயரிய பண்பாக பணிவுத்தன்மை, தன்னடக்கம் இருக்க வேண்டும் என்பதை இஸ்லாம் என்ன செய்கிறது, நமக்கு வழிகாட்டி சொல்லி காட்டுகின்றது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பணிவுத்தன்மையை வைத்து என்ன சொல்கின்றார்கள், ஒரு மனிதனை அல்லாஹ் உயர்த்தக்கூடிய ஒரு விடயம் உலகத்தில் இருக்கும் என்று சொன்னால் அவனுடைய பணிவுத்தன்மையை வைத்துதான் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு அகம்பாவம் பிடித்த ஒரு சமூகத்துக்கு மத்தியில், தற்பெருமை பேசிக்கொண்டிருந்த அந்த சமூகத்துக்கு மத்தியில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாத்தை கொண்டு வந்து பிரச்சாரம் செய்கின்றார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்தில் நடந்த பல நிகழ்வுகளை நாங்கள்லாம் அறிந்திருக்கிறோம். அறியாமை கால சமூகத்தினுடைய அந்த வாழ்க்கையை பற்றி நாங்கள் படித்திருக்கின்றோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாத்தை சொல்லக்கூடிய நேரத்தில் அந்த சமூகத்தினுடைய வாழ்க்கை எவ்வாறு இருந்ததுன்னு சொன்னால், அகம்பாவத்தில் என்ன செய்கின்றார்கள், மிகப்பெரிய ஒரு நிலையில் இருந்தார்கள். தன்னுடைய குலத்தை வைத்து, தன்னுடைய அந்தஸ்துகளை வைத்து தற்பெருமை பாராட்டிக் கொள்ளக்கூடிய விஷயங்களை அதிகமான முறையில் செய்து வந்தார்கள் அந்த அறியாமை கால மக்கள். அந்த மக்களை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்தார்கள், தன்னுடைய இஸ்லாமிய மார்க்கத்தை கொண்டு வந்து அந்த மக்களுக்கு மத்தியில் மிக முக்கியமான ஒரு பாடத்தை ரசூலுல்லாஹ் படித்துக் கொடுக்கின்றார்கள். என்ன பாடம் அது என்று சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு திருமறை குர்ஆனில் இருக்கக்கூடிய பல செய்திகளை மக்களுக்கு மத்தியில் அல்லாஹ்வுடைய தூதர் விளங்கப்படுத்தக்கூடிய நேரத்தில் அந்த மக்களுக்கு அந்த இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய கொள்கையை சொல்லக்கூடிய சந்தர்ப்பத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குர்ஆனின் மூலமாக மிக முக்கியமாக செய்த பிரச்சாரம் என்னது? எல்லா விஷயங்களையும் உலகத்தில் மனிதன் அடைந்து கொண்டாலும் எப்படியான ஒரு உயர்நிலைக்கு ஒரு மனிதனை அந்த உயர்வு நிலைகள் நம்மை இட்டு சென்றாலும் அது அனைத்தும் அல்லாஹ்விடத்திலிருந்து வந்திருக்கிறது என்பதை ஒரு மனிதன் உளப்பூர்வமாக நம்ப வேண்டும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு கற்றுக் கொடுக்கின்றார்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால், குர்ஆன்ல அல்லாஹு தாலா சில செய்திகளை சொல்கின்றான். ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்க்கையில் அவனை தற்பெருமைக்குள் ஆழ்த்திக் கொள்வதும், அதே மாதிரி ஒரு மனிதன் மற்றவர்களை இழிவாக நினைப்பதும், ஒரு மனிதனிடத்தில் இருக்கக்கூடிய மிக மோசமான பண்புகளை கொண்டு வருவதும் சில விடயங்கள் தான் இருக்கிறது. அந்த விடயங்களை அல்லாஹு தாலா மனித சமூகத்துக்கு விளங்கப்படுத்தக்கூடிய நேரத்தில் எப்படி விளங்கப்படுத்துகிறான்? ஒரு மனிதன் நேசிக்கக்கூடிய அதிகமான முறையில் தன்னுடைய வாழ்க்கையில் விரும்பக்கூடிய ஒரு விடயம் இருக்கும் என்று சொன்னால் பொருளாதாரம். அந்த பொருளாதாரத்தை பற்றி அல்லாஹ் சொல்லக்கூடிய நேரத்தில் வல்லாஹு யர்சுகு மையஷாஉ பிகைரி ஹிசாப், யாருக்கு அல்லாஹ் நாடுகின்றானோ, யாரை அல்லாஹ் நலவு நாடுகின்றானோ அந்த மனிதர்களுக்கு அல்லாஹு தாலா கணக்கின்றி பொருளாதாரத்தை வழங்குவதாக திருமறை குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அதே போல மனிதன் அதிகமான முறையில் தன்னை பெருமைப்படுத்திக் கொள்ளக்கூடிய விடயம் இருக்கும் என்று சொன்னால் ஆட்சி அதிகாரங்கள். ஒரு பதவியிலே ஒரு மனிதன் இருக்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் அந்த மனிதன் என்ன செய்வான்? தன்னை தற்பெருமைக்குள் ஆழ்த்திக் கொள்ளக்கூடிய ஒரு நிலையை நாங்கள் உலகத்தில் பார்க்கிறோம். அந்த ஆட்சி அதிகாரத்தை பற்றி அல்லாஹ் சொல்லக்கூடிய நேரத்தில் என்ன சொல்கின்றான்? வல்லாஹு யூதி முல்கஹு மையஷா, அல்லாஹ் யாருக்கு நாடுகின்றானோ அந்த மனிதர்களுக்குத்தான் அதிகாரங்களை வழங்குகின்றான், பதவிகளை வழங்குகிறான் என்று திருமறை குர்ஆனில் அந்த விடயத்தையும் அல்லாஹ் தெளிவுபடுத்துகிறான். அடுத்ததாக ஒரு மனிதன் மிகப்பெரிய ஒரு பெருமை பாராட்டிக் கொள்ளக்கூடிய ஒரு விடயம் இருக்கும் என்று சொன்னால் அது என்னது? தன்னுடைய அறிவாற்றலை வைத்து ஒரு மனிதன் என்ன செய்வான்? தன்னை தற்பெருமைக்குள் ஆழ்த்திக் கொள்வான், அடுத்த மனிதர்களை இழிவாக நினைப்பான். அப்படியான அறிவாற்றலை பற்றி அல்லாஹ் சொல்லக்கூடிய நேரத்தில் என்ன சொல்கிறான்? யோத்தில் ஹிக்மத்த மையசா, அல்லாஹ் யாருக்கு நாடுகின்றானோ அந்த அறிவாற்றலை, அந்த ஞானத்தை அல்லாஹ் வழங்குகிறான் என்று திருமறை குர்ஆனில் ஒரு மனிதன் தன்னை பெருமைப்படுத்திக் கொள்ளக்கூடிய, ஒரு மனிதன் மற்ற மனிதர்களை இழிவாக நினைக்கக்கூடிய விடயங்களை தெளிவுபடுத்தக்கூடிய நேரத்தில் அல்லாஹ் நாடியதினால் தான் இது உங்களுக்கு கிடைக்கப்பட்டிருக்கிறது என்று திருமறை குர்ஆன் பேசுகின்றது. உங்களுடைய சொந்த முயற்சியினாலேயோ உங்களுடைய வாழ்க்கையில நீங்க பெற்றிருக்கக்கூடிய நீங்க சில விஷயங்களினாலேயோ இந்த விடயங்களை நீங்கள் அடைந்து கொள்ளவில்லை. அல்லாஹ்வுடைய நாட்டத்தின் அடிப்படையில் தான் உங்களுடைய பொருளாதாரம், உங்களுடைய பதவிகள், அதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்கு கிடைக்கப்பட்டிருக்கக்கூடிய அறிவாற்றல்கள் எல்லாம் கிடைத்திருக்கிறது என்று அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல விளங்கப்படுத்துகிறான். ஏன் இதை விளங்கப்படுத்துகிறான்? ஒரு மனிதன் ஆரம்ப நிலையிலே என்ன செய்ய வேண்டும்? அவனுடைய மனோ தத்துவ நிலைமையினால், அவனுடைய உள்ளத்தினால் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனோபக்குவத்திற்கு அவன் ஆளாக வேண்டும். உளவியல் ரீதியாக இஸ்லாமிய மார்க்கம் ஒரு மனிதனை எவ்வாறு பக்குவப்படுத்தி அவனை ஒரு புனிதனாக மாற்றுகிறது என்று சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த அறியாமை கால சமூகத்துக்கு மத்தியில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதலாவது நடத்திய ஒரு பாடம் இருக்கும் என்று சொன்னால் அது பணிவு சம்பந்தமான பாடம்தான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த அகம்பாவம் பிடித்த அந்த அறியாமை கால சமூகத்திற்கு இந்த விடயத்தை எடுத்து சொல்லி அவர்களை மனித புனிதர்களாக ரசூலுல்லாஹ் மாற்றுகின்றார்கள். என்ன விஷயத்தை பாடமாக நடத்துகின்றார்கள்? மா தவால்ல அஹதுன் லில்லாஹி இல்லா ரஃபாஹுல்லா. எந்த ஒரு மனிதன் அல்லாஹ்வுக்காக வேண்டி தன்னை பணிவுபடுத்திக் கொள்கின்றானோ, எந்த ஒரு மனிதன் எப்படியான உயர்நிலையை அடைந்தாலும் தன்னை ஒரு தாழ்மை நிலைக்கு கொண்டு வந்து தன்னை பணிவினுடைய அந்த நிலைக்கு ஒரு மனிதன் ஆட்படுத்திக் கொள்கின்றானோ அந்த மனிதனை அல்லாஹ் உயர்த்தாமல் இருப்பது கிடையாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு பாடம் படிப்பித்து கொடுத்தார்கள். அதனால் தான் சஹாபாக்களுடைய நிலைமையை நாங்கள் பார்க்கக்கூடிய நேரத்தில் எவ்வளவு சீக்கிரம் அவர்கள் மிக விரைவான முறையில் பொருளாதாரத்தில் உயர்நிலையை அடைந்தாலும், எவ்வளவுதான் அவர்களுடைய வாழ்க்கையில் அவர்கள் ஞானத்தை பெற்றிருந்தாலும், எவ்வளவுதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினால் பட்டம் பதவிகள் கொடுக்கப்பட்டு அவர்கள் கண்ணியப்படுத்தப்பட்டிருந்தாலும், தன்னை அவர்கள் பெருமைக்கு உட்படுத்தி கொண்ட மனிதர்களாக அவர்கள் மாற்றிக்கொள்ளவில்லை. அவர்கள் மற்றவர்களை இழிவாக நினைக்கக்கூடிய பண்புடையவர்களாக இருந்தது கிடையாது. ஏன் அப்படி வாழ்ந்தார்கள் என்று சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆரம்ப கட்டத்தில் என்ன செய்றாங்க, அந்த பணிவு தன்மையை பற்றிய பாடத்தை நடத்தி அவர்களை பக்குவமுள்ள மனிதர்களாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மாற்றி அமைத்தார்கள். ஆனால் இன்னைக்கு இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுடைய நிலை என்ன? கொஞ்சம் செல்வம் வந்து விட்டது என்று சொன்னால், ஒரு ஆட்சி அதிகாரத்தில் ஒருவர் உட்கார்ந்து விட்டார் என்று சொன்னால், அறிவாற்றலில் ஒரு சிறந்த நிலையை ஒரு மனிதர் அடைந்து விட்டார் என்று சொன்னால், அவருடைய நடை உடை பாவனைகள் எல்லாம் என்ன செய்கின்றது, மாற ஆரம்பித்து விடுகின்றது. கொஞ்சம் செல்வம் வந்துடுச்சுன்னு சொன்னா அவருடைய நடை உடை பாவனைகள் எல்லாம் என்ன செய்யுது, அப்படியே மாற ஆரம்பித்து விடுகிறது. சமூகத்தில் எந்த மக்களோடு சேர்ந்து வாழ்ந்தாரோ அந்த மக்களை இழிவாக நினைக்கக்கூடிய ஒரு நிலையை நாங்கள் பார்க்கிறோம். இன்னைக்கு பல நண்பர்களுடைய வாழ்க்கையை பார்க்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் சின்ன வயசுல இருந்து என்ன செய்வாங்க, ஒன்றாகவே வளர்ந்திருப்பார்கள், ஒன்றாக படித்திருப்பார்கள், ஒன்றாக நடமாடி இருப்பார்கள், பல இடங்களுக்கு சென்று அந்த இடங்கள்ல என்ன செஞ்சிருப்பாங்க, பல மணி நேரங்கள் ஒதுக்கி தன்னுடைய வாழ்க்கையை பற்றியெல்லாம் பேசியிருப்பார்கள். இப்படி பேசியிருக்கக்கூடிய அந்த நண்பர்களுடைய நிலையை பார்க்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் ஒரு டீ குடிக்கிறதா இருந்தா கூட என்ன செய்ய மாட்டாங்க, தன்னுடைய நண்பனை விட்டுட்டு போக மாட்டாங்க. ஆனால் வாழ்க்கையில் அல்லாஹு தாலா ஒரு உயர்நிலையை கொடுத்ததற்கு பின்னால் எனக்கு சில நண்பர்களுடைய நிலையை எவ்வாறு பார்க்க முடிகிறது என்று சொன்னால், என்னுடைய நண்பன் என்னோடு பேசுவது கிடையாது, என்னுடைய நண்பன் நான் சலாம் சொன்னால் கூட எனக்கு பதில் சொல்வது கிடையாது. என்னுடைய நண்பன் நான் வரக்கூடிய அந்த நிலையை பார்த்து விட்டான் என்றால் மறுபடி அவன் வேறு நிலைக்கு செல்லக்கூடிய சூழ்நிலைகளை நாங்கள் பார்க்கின்றோம். தன்னுடைய நண்பன் என்னோடு கதைப்பதை இழிவாக நினைத்துக் கொண்டிருக்கிறான். என்று சொன்னால் அவன் பட்டம் பதவிகளினுடைய அந்த நிலையில வாழ்ந்து கொண்டிருக்கிறான். செல்வத்தில் ஒரு உயர்நிலையை அடைந்து விட்டான். இதன் காரணமாக என்னை தள்ளி வைக்கக்கூடிய சூழ்நிலையில இருக்கிறான் என்று சொல்லக்கூடிய நிலைகளை எனக்கு பல பேர்கள் சொல்லக்கூடிய சூழ்நிலைகளை பார்க்கிறோம். இஸ்லாமிய மார்க்கத்தில் இருந்து கொண்டு இஸ்லாமிய மார்க்கம் மிகப்பெரிய ஒரு உயரிய பண்பாக தன்னிடத்தில் வர வேண்டும் என்று சொல்லக்கூடிய அந்த பணிவுத்தன்மையை உதறி தள்ளிவிட்டு அல்லாஹு தாலா தந்திருக்கக்கூடிய செல்வம், அல்லாஹு தாலா தந்திருக்கக்கூடிய அறிவாற்றல், அதன் மூலமாக கிடைக்கப்பட்டிருக்கக்கூடிய பொருளாதாரம் என்று தன்னுடைய மனிதன் தன்னுடைய உள்ளத்தில் அந்த நினைப்பை வைத்திருக்காமல் இன்னைக்கு மற்றவர்களை இழிவாக நினைத்து தள்ளக்கூடிய சூழ்நிலைகளை பார்க்கிறோம். சில மக்கள் என்ன செய்ய மாட்டாங்க, உயர்நிலையை அடைஞ்சிட்டாங்கன்னு சொன்னா சமூகத்துல சிரிச்சு கூட பேச மாட்டாங்க. அவங்களுக்குன்னு ஒரு கெத்து இருக்குது, அவங்களுக்குன்னு சொல்லிட்டு என்னது ஒரு கெத்து இருக்குது, என்ன செய்ய மாட்டாங்க, சிரிச்சு கூட பேச மாட்டாங்க. என்ன செய்வாங்க, ஒரு உருண்ட ஒரு முகபாவனையோடு தான் அவங்களுடைய நிலைமையே இருக்கும். ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உயரிய பண்பை தன்னுடைய வாழ்க்கை முழுவதும் வாழ்ந்து வந்திருக்கின்றார்கள். தனக்குள் எவ்வளவு உயர்நிலையை அடைந்தாலும், அல்லாஹு தாலா எவ்வளவு பெரிய ஒரு அந்தஸ்துக்களை சமூகத்திலே உயர்நிலைக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுத்திருந்தாலும் அவரிடத்தில் இருந்து பெருமை தன்மையை யாரும் பார்த்திருக்க முடியாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த அளவுக்கு பணிவுடையவர்களாக வாழ்ந்திருக்கிறார்கள். எனக்கு எத்தனையோ பேர்களை பார்க்கிறோம், மார்க்கத்தை கற்ற அறிஞர்கள், மார்க்கத்தை மக்களுக்கு மத்தியில் சொல்வதற்கு கடமைப்பட்டவர்கள், உள்ளதை உள்ளபடி பேசுவதற்கு கடமைப்பட்டவர்கள். எனக்கு பல பேர்கள் என்ன செய்கின்றார்கள், அந்த மார்க்க கல்வியை வைத்து தன்னை தற்பெருமைக்கு உட்படுத்திக் கொள்ளக்கூடிய சூழ்நிலைகளை பார்க்கிறோம். பல பேருக்கு கோபம் வரலாம், பல பேர்களுக்கு இதை பேசுவதனால் மனக்கசப்பு ஏற்படலாம். ஆனால் நிதர்சனமான உண்மை என்னவென்று சொன்னால், எனக்கு மார்க்கத்தை கற்றறிந்த மார்க்க அறிஞர்கள் எனக்கு என்ன செய்யறாங்க, தன்னை அந்த மார்க்க அறிவின் மூலமாக இன்னைக்கு தற்பெருமைக்குள் ஆட்படுத்திக் கொள்ளக்கூடிய நிலைகளை பார்க்கிறோம். எந்த ஒரு மூளைக்கிட்டையும் போயிட்டு என்ன செய்ய முடியாது, அவரிடத்துல வந்துட்டு மார்க்க சம்பந்தமான கேள்வியை கேட்க முடியாது. அவர் ஏதாவது ஒரு பிழையை பேசிட்டாருன்னு சொன்னா, அல்லது மார்க்கத்தில் இல்லாத ஒரு விஷயத்தை அவர் செய்து விட்டார் என்று சொன்னால், அல்லது பெரும் பாவத்திலே அவர் ஈடுபட்டு விட்டாலும் அவரிடத்தில் கேள்வி கேட்கக்கூடாது என்று சொல்லக்கூடிய நிலைப்பாடு தான் இன்றைக்கு சமூகத்துக்கு மத்தியிலே ஊட்டப்பட்டிருக்கிறது. அதைத்தான் இன்னைக்கு நடைமுறைப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஆன்மீக தலைவர். இன்னைக்கு நாங்கள் பார்க்கிறோம், உலகத்தில் கிட்டத்தட்ட 2 பில்லியன் மக்களுக்கு மேலாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வழிகாட்டியாக எடுத்திருக்கிறார்கள். உலகத்தில் 25% மக்களுக்கு மேலால் அல்லாஹ்வுடைய தூதருடைய வாழ்க்கை தான் சிறந்த வாழ்க்கை என்று தன்னுடைய வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட 57 நாடுகளுக்கு மேலாக இஸ்லாமிய சமூகத்தினர்கள் பெரும்பான்மையாக வாழ்ந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வாழ்க்கை சிறந்த வாழ்க்கை என்று தன்னுடைய வாழ்க்கையில் கடைபிடித்து நடந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படியான அல்லாஹ்வுடைய தூதருடைய வாழ்க்கை எப்படி இருந்தது? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனக்காக வேண்டி எழுந்து நிற்பதை கூட வெறுத்தார்கள். அல்லாஹ்வுடைய தூதருடைய பணிவுத்தன்மை அப்படி இருந்தது. அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஒரு செய்தியை சொல்கின்றார்கள். கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யுக்பிலு வமா அலல் அர்லி ஷஹ்சுன் அஹப்பு இலைனா மின்ஹு. இந்த உலகத்தில் அல்லாஹ்வுடைய தூதரை தவிர எங்களுடைய வாழ்க்கையில் மிக விருப்பத்துக்குரிய ஒரு நபர் என்று யாரும் இருந்தது கிடையாது. அந்த அளவுக்கு அல்லாஹ்வுடைய தூதரை நாங்கள் நேசித்தோம். அல்லாஹ்வுடைய தூதரை அந்த அளவுக்கு நாங்கள் நேசித்தோம். இருந்தாலும் ஃபமா நகூமு லஹு, அவர்களுக்காக வேண்டி நாங்கள் ஒரு காலமும் நாங்கள் எழுந்து நின்றது கிடையாது. சஹாபாக்கள் சொல்கின்றார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பணிவுத்தன்மையை பற்றி சொல்லக்கூடிய நேரத்தில் என்ன சொல்கின்றார்கள்? லிமா நஅலமு மின் கராஹியத்திஹி லிசாலிக். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த காரியத்தை மிகவும் வெறுக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனக்காக வேண்டி எழுந்து நிற்பதை அதிகமாக வெறுக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். அதை நாங்கள் அறிந்திருந்த காரணத்தினால் அல்லாஹ்வுடைய தூதர் வந்தார் என்று சொன்னால் அவர்களுக்காக வேண்டி எந்த சஹாபாக்களும் எழுந்து நிற்க மாட்டார்கள். இதற்கு எப்படியான ஒரு தூதர் அவர்! இந்த உலகத்தில் எல்லோரை விடவும் அதிகமான முறையில் அவரைத்தான் நாங்கள் நேசித்திருக்கிறோம். அவருக்காக வேண்டி உயிரை கொடுப்பதற்கும் தயாராக இருக்கக்கூடிய நிலையில் இருந்த நாங்கள் அவருக்காக வேண்டி இந்த காரியத்தை நாங்கள் செய்தோம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சஹாபாக்கள் சொல்லி காட்டினார்கள். ஏனென்று சொன்னால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சொன்னார்கள் என்னது? எந்த ஒரு மனிதன் மக்கள் அவர்களுக்காக வேண்டி எழுந்து நிற்க வேண்டும் என்று ஆசைப்படுகின்றானோ அந்த மனிதன் ஃபல்யதபவ்வ மக்அதஹு மினன் நார், அந்த மனிதர் என்ன செய்யட்டும், தன்னுடைய இருப்பிடத்தை நரகத்தில் அமைத்துக் கொள்ளட்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பகிரங்கமாகவே அறிவிப்பு செய்தார்கள். இந்த மார்க்கத்தை சொல்ல வேண்டிய பல மார்க்க அறிஞர்கள், மார்க்கத்தை போதனை செய்யக்கூடிய பல ஆலிம்களுடைய நிலைப்பாடுகளை பார்க்கக்கூடிய நேரத்தில் மதரசாக்களில் என்ன நடைமுறைப்படுத்தப்படுகிறது, எப்படியான ஒரு நடைமுறை கொண்டு வந்திருக்கிறார்கள்? யாராவது ஒரு உஸ்தாத் பாடம் நடத்துவதற்கு வந்து விட்டார் என்றால் அவருக்காக வேண்டி எழுந்து நிற்க வேண்டும். எழுந்து நிற்கவில்லை என்று சொன்னால் அந்த மாணவனுக்கு தண்டனை கொடுக்கப்படுகிறது. எத்தனையோ இடங்கள்ல ஆசிரியர்கள் கூட பாடசாலைகளில், இஸ்லாமிய பாடசாலைகளில் இதை நடைமுறைப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். சேர் வந்து விட்டார் என்று சொன்னால், ஒரு படிப்பிப்பதற்கு ஒரு ஆசிரியை வந்து விட்டார் என்று சொன்னால் அவருக்காக வேண்டி எழுந்து நின்று சலாம் சொல்லி அவர்களை வரவேற்றதற்கு பின்னால் தான் அந்த வகுப்பிலே பாடங்களை ஆரம்பிக்கப்படுகிறது. ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்தில் வாழக்கூடிய இறை நம்பிக்கையாளர்களிடத்தில் இந்த பண்பு இருக்கக்கூடாது. தன்னுடைய வாழ்க்கையில் எவ்வளவு உயர்நிலையை அடைந்தாலும் அவர்கள் என்ன செய்ய வேண்டும், பணிவான தன்மையோடு தான் உலகத்தில் நடக்க வேண்டும் என்பதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்தார்கள் என்று சொல்லக்கூடிய சரித்திரத்தை நாங்கள் பார்க்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படியான ஒரு ஜனாதிபதி, நமக்கெல்லாம் அறிந்திருக்கிறோம், ஜசீரத்துல் அரப் என்று சொல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு சாம்ராஜ்யத்தை ஆட்சி செய்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்ப்பதற்காக வேண்டி முதன் முதலாக ஒரு சகோதரர் என்ன செய்கிறார், ரசூலாவிடத்தில் வாரார். ஒரு தோழர் என்ன செய்கிறார், ரசூல்லாவிடத்தில் வருகின்றார். எப்படியான ஒரு நிலைப்பாடு இருக்கும்? அல்லாஹ்வுடைய தூதரை பற்றி கேள்விப்பட்டிருக்கிறார்கள். மதீனாவை சாம்ராஜ்யமாக வைத்து, மதீனாவை மிகப்பெரிய ஒரு இஸ்லாமிய தலைநகராக வைத்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏராளமான முறையில் இஸ்லாத்தை பரப்பி தனக்கு மிகப்பெரிய ஒரு சாம்ராஜ்யத்தை ரசூலுல்லாஹ் உருவாக்கி வைத்திருந்தார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எங்கெங்கெல்லாம் மிகப்பெரிய அதிகாரம் உள்ள நாடுகள் இருக்கின்றதோ அந்த நாடுகளினுடைய ஆதரவு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அன்றைய காலத்திலே கிடைத்திருந்தது. அல்லாஹ் எல்லாத்தையுமே கொண்டு வந்து கொடுத்தான். அப்படியான அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களை பார்க்க வந்த அந்த தோழருக்கு ரசூலுல்லாஹ் ஒரு அறிவுரை வழங்குகின்றார்கள். அவங்களுடைய நிலைமையை ரசூலுல்லாஹ் பார்க்கிறாங்க. அவர் வரக்கூடிய சந்தர்ப்பத்திலேயே அவர்கள் நடுங்கிய நிலைமையில் என்ன செய்கிறார், ரசூலுல்லாஹ்வை சந்திப்பதற்காக வேண்டி வருகின்றார். ஏன்னு சொன்னா ரசூலுல்லாஹ் அவ்வளவு பெரிய ஒரு ஜனாதிபதி. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மனிதர் பக்கத்தில் வந்த உடனேயே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஹவ்வின் அலைக்க, நீங்கள் சாதாரணமாக இருங்கள். எதற்காக வேண்டி இப்படி நடுங்கிக் கொண்டு வருகின்றீர்கள்? நீங்கள் சாதாரணமாக இருங்கள். ஃபலஸ்தூபி மலிக்கின், நான் ஒரு அரசன் கிடையாது, நான் ஒரு அரசன் கிடையாது. நீங்கள் நினைப்பதை போன்று நீங்கள் எதையெல்லாம் நீங்கள் கேள்விப்பட்டு வந்தீர்களோ அந்த நிலையை போன்று நான் ஒரு அரசன் கிடையாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன்னமா அன இப்னு இம்ரஅத்தின் மின் குரைசின் தாக்குலுல் கதீத், உலர்ந்த இறைச்சியை சாப்பிட்டு வந்த சாதாரணமான ஒரு குறைசி குலத்தினுடைய மகன்தான் நான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு மத்தியில் அந்த மனிதரை சமாதானப்படுத்தி ஆறுதல் படுத்தி உட்கார வைத்து பேசினார்கள் என்று சொல்லக்கூடிய சரித்திரங்களை நாங்கள் பார்க்கின்றோம். அன்பிக்கினி இஸ்லாமிய சகோதரர்களே, இன்னைக்கு எந்த ஆட்சியாளரிடத்தில் இந்த பண்பு இருக்கிறது? சமூகத்துக்கு மத்தியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு சொல்ல வேண்டும் என்று சொன்னாலே அவர்களிடத்தில் இருக்கக்கூடிய காவலாளிகளை தாண்டி என்ன செய்ய முடியாது, அவரை சந்திக்க முடியாது. அவருக்காக வேண்டி பல அப்பாயின்மெண்ட்கள் போடப்பட்டு அது நிராகரிக்கப்பட்டு ஏதாவது ஒரு நாளையில் அவர் இஷ்டப்பட்டார் என்று சொன்னால்தான் அவரை சந்திப்பதற்கே வாய்ப்பு கிடைக்கும். ஆனால் ஒமா அர்சல்நாக்க இல்லா ரஹ்மத்தல்லில் ஆலமீன், இந்த உலகத்தாருக்கு அருக்கொடையாக அனுப்பப்பட்ட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திப்பதற்கு யாரிடத்திலும் அனுமதி கேட்க வேண்டிய தேவையும் கிடையாது, அவர்களிடத்தில் போய் பேசுவதற்கு யாரும் பயப்படவும் தேவை கிடையாது என்று தன்னுடைய பணிவு தன்மையின் மூலமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பாடத்தை கற்பித்துக் கொடுத்தார்கள்.
ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய விருந்தோம்பல் முறைகளை நாங்கள் பார்க்கிறோம். அன்பிக்கினி இஸ்லாமிய சகோதரர்களே, மிகப்பெரிய அளவில் ஆச்சரியத்துக்கு உட்படுத்தக்கூடிய மிகப்பெரிய சம்பவங்கள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. எனக்கு ஒரு ஜனாதிபதிக்கு அல்லது ஒரு உயர்நிலையில் சமூகத்தில் இருக்கக்கூடிய ஒரு மனிதனுக்கு உணவு கொடுப்பதுன்னு சொன்னா எப்படி நம்ம உணவு கொடுப்போம்? கொஞ்சம் நினைத்து பாருங்க. இன்னைக்கு பல திருமண வீடுகளில் அரசியல்வாதிகளுக்கு என்ன செய்யப்படுகிறது? அழைப்பு விடுக்கப்படுகிறது. சமூகத்தில் உயர்ந்த அந்தஸ்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு அழைப்பு விடுக்கப்படுகிறது. அவர்களுக்கு உணவு பரிமாறக்கூடிய நிலைகளை பார்க்கக்கூடிய நேரத்தில் மற்றவர்களை விட வித்தியாசமான முறையில் தான் என்ன செய்வாங்க, அவங்களுக்கு உணவு பரிமாறுவார்கள். எல்லா மக்களோடையும் வச்சு என்ன செய்ய மாட்டாங்க, கொடுக்க மாட்டாங்க. இதான் வந்துட்டு அதிகமான இடங்களில் நடக்கின்றது. இதை தாண்டி சில பேர்கள் என்ன செய்வாங்க, எல்லாரோடையும் ஒன்றாக வைக்கக்கூடிய, ஒன்றாக பரிமாறக்கூடிய நிலைகளும் இருக்கின்றது. ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையை பாருங்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு ஆடு என்ன செய்யப்படுகிறது, அன்பளிப்பாக கொடுக்கப்படுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு ஆடு அன்பளிப்பாக கொடுக்கப்படுகிறது. அந்த காலகட்டத்தை பார்க்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் கடுமையான உணவினுடைய பற்றாக்குறையுடைய ஒரு காலப்பகுதி அந்த காலப்பகுதி. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய குடும்பத்தாரிடத்துல அந்த ஆட்டை கொடுத்து என்ன செய்றாங்க, சமைக்க சொல்கின்றார்கள். ஆடு சமைத்து கொண்டு வரப்படுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக ஏழ்மை நிலையில் இருந்த சஹாபாக்களை என்ன செய்றாங்க, விருந்துக்காக வேண்டி அழைக்கின்றார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய சஹாபாக்கள் உணவு பற்றாக்குறை இருந்த அந்த காலப்பகுதியில சஹாபாக்கள் உணவு கொடுக்கப்படுகிறது என்று கேள்விப்பட்ட உடனே என்ன செய்றாங்க, அந்த இடத்தில் தன்னுடைய பசியை போக்கிக் கொள்ள முடியும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விருந்தினர்களை உபசரிப்பதில் முதன்மையானவர்களாக இருப்பார்கள் என்று ரசூலுல்லாவை நாடி வருகின்றார்கள். கூட்டம் அதிகமாகுது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த அளவுக்கு என்று சொன்னால், ரசூலுல்லாஹ் ஒழுங்கா உட்கார்ந்து சாப்பிட முடியாத நிலை. ரசூலுல்லாஹ் என்ன செய்றாங்க, தன்னுடைய கால்களை மடித்து கொண்டு மக்களுக்கு இடம் கொடுக்கின்றார்கள். எந்த அளவுக்கு பணிவுத்தன்மை பாருங்க. இதை பார்த்த உடனே ஒரு சஹாபி கேட்கிறார் அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே, அல்லாஹ்வுடைய தூதரை, நீங்கள் ஏன் இப்படி உட்கார்ந்திருக்கிறீர்கள்? அல்லாஹ்வுடைய தூதர் அதற்கு ஒரு பதில் சொன்னார்கள். அடக்குமுறை செய்யக்கூடியவனாகவும் மக்களுக்கு மத்தியில் பெருந்தன்மை இல்லாதவனாகவும் அல்லாஹு தாலா என்னை ஆக்கவில்லை. அதற்கு மாற்றமாக பணிவுடையவனாக மக்களுக்கு ஆதரவு கொடுக்கக்கூடியவனாக அல்லாஹ் என்னை அமைத்து வைத்திருக்கிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய பணிவுத்தன்மையை காட்டினார்கள் என்று சொல்லக்கூடிய வரலாற்று சம்பவங்களை நாங்கள் பார்க்கிறோம். அன்புக்கினி இஸ்லாமிய சகோதரர்களே, இன்னைக்கு பல இடங்களிலே இந்த பணிவுத்தன்மையை இஸ்லாமியர்கள் கூட பேணி வாழ்வது கிடையாது.
அல்லாஹு தாலா இந்த சொத்து செல்வங்களை, இந்த பதவி பட்டங்களை, இந்த உலகத்தில் வாழக்கூடிய அறிவாற்றல்களை எப்பொழுதும் நிரந்தரமாக வைத்திருப்பான் என்று சொல்லக்கூடிய அந்த நிலைப்பாட்டில் தான் நம்முடைய வாழ்க்கை அமைந்திருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கையை முன்னுதாரணமாக வைத்து அந்த பணிவுத்தன்மையை, உயரிய பண்பை நமக்கு சுமந்திருக்கக்கூடிய மக்களாக நாங்கள் வாழ்வது கிடையாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு யார் அநியாயம் செய்தாலும் கூட, எப்படியான ஒரு நிலையை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சந்தித்தாலும் கூட, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு காலமும் கோபப்பட்டு தன்னிடத்தில் இருக்கக்கூடிய பணிவுத்தன்மையை விட்டு கொடுத்தது கிடையாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு பாதையினால் போய்க்கொண்டிருக்கிறார்கள். அப்படி பாதையால் போய்க்கொண்டிருக்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் ஒரு பெண்மணி என்ன செய்கின்றார்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சமூகத்தை சேர்ந்த ஒரு பெண்மணி கடுமையான முறையில் அழுது கொண்டிருக்கிறார். அந்த பெண்மணிக்கு அருகாமையில் போய் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இத்தகில்லாஹ வஸ்பிரி, அல்லாஹுவை பயந்து கொள், நீ பொறுமையாக இரு என்று ரசூலுல்லாஹ் சொன்னார்கள். உடனே அந்த பெண்மணிக்கு கோபம் ஏற்பட்டு விட்டது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அந்த பெண்மணி முகத்தில் அடித்ததை போன்று பேசிவிடுகின்றார். எனக்கு ஏற்பட்ட துன்பம் உமக்கு ஏற்படவில்லை, உமக்கு இந்த துன்பம் ஏற்பட்டிருந்தால்தான் என்னுடைய வலி உமக்கு புரிந்திருக்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கடிந்து கொண்டார்கள். ஒரு மிகப்பெரிய ஒரு சாம்ராஜ்யத்துக்கு சொந்தக்காரரான அல்லாஹ்வுடைய தூதரை இப்படி ஒருவர் திட்டிவிட்டார் என்று சொன்னால் சஹாபாக்களுடைய நிலைமை எப்படி இருக்கும்? சஹாபாக்களுக்கு இது தெரிய வந்தால் எப்படியான ஒரு நிலைக்கு அந்த பெண்மணியினுடைய நிலை மாறி இருக்கும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அந்த ஏசிய முகத்தில் அடித்த மாதிரி பேசிய அந்த பெண்மணியிடத்திலே சொல்லப்படுகிறது, நீர் பேசியது வேறு யாருக்கும் கிடையாது, இந்த உலகுக்கு இஸ்லாத்தை எடுத்துரைக்க வந்த அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே நீ இப்படி கடிந்து கொண்டாய் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் உம்மிடத்தில் பேசினார்கள் என்று சொல்லி அந்த பெண்மணிக்கு சொல்லப்படுகின்றது. ரசூலுல்லாஹ்வை சந்திப்பதற்காக வேண்டி ஓடி போறாங்க. அந்த பெண்மணி சொல்கின்றார், எந்த அளவுக்கு என்று சொன்னால், பலம் தஜிது இந்தஹு பவ்வாபீன், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வீட்டு வாசலை போய் பார்க்கின்றார்கள். அந்த கதவிலே எந்த ஒரு காவலாளிகளும் கிடையாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அந்த கதவுக்கு பக்கத்தில் அவர்களுக்கு காவலாக நிற்கக்கூடிய எந்த ஒரு காவலாளிகளும் கிடையாது. மிகப்பெரிய எதிரி படையினர்களை சம்பாதித்து வைத்திருந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாத்தை சொல்லக்கூடிய சந்தர்ப்பத்தில் பல எதிரிகள் அல்லாஹ்வுடைய தூதரை என்ன செய்திருந்தார்கள், அவரை கொல்ல வேண்டும் என்று சொல்லி திட்டம் போட்டிருந்தார்கள். அப்படியான அல்லாஹ்வுடைய தூதருடைய அந்த வாசலிலே எந்த ஒரு காவலாளிகளும் கிடையாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அந்த பெண்மணி சந்திக்கின்றார். சந்தித்து சொல்கின்றார், என்ன சொல்கின்றார்? லம் ஆரிஃபுக்க யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதரை உங்களை நான் அறிந்திருக்கவில்லை, அதனால் தான் நான் உங்களுக்கு அப்படி பேசிவிட்டேன் என்று சொல்லி அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் தன்னுடைய நிலையை சொல்லக்கூடிய நேரத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பெண்மணியை கடிந்து கொள்ளாமல் தன்னுடைய பணிவு தன்மையை வெளிப்படுத்தி தன்னிடத்தில் இருக்கக்கூடிய இறை நம்பிக்கையாளர்களிடத்தில் வரவேண்டிய உயரிய பண்பான பணிவுத்தன்மை வெளிப்படுத்தி அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், இன்னம சபுரு இந்த சதமத்தில் ஊலா. ஒரு மனிதனுக்கு துன்பம் ஏற்படக்கூடிய ஆரம்ப நிலையில் ஒரு மனிதன் பொறுமையை மேற்கொள்ள வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பெண்மணிக்கு அழகான பாடத்தை சொல்லிக் கொடுத்தார்கள் என்று சொல்லக்கூடிய வரலாற்று சம்பவங்களை பார்க்கிறோம். அன்புக்கினி இஸ்லாமிய சமூகத்தினர்களே, அல்லாஹ்வுடைய தூதருடைய வழிமுறையாக நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையை எடுத்திருக்கிறோம். அல்லாஹ்வுடைய தூதரை அதிகமான முறையில் நாங்கள் நேசிக்கிறோம். எனக்கு எத்தனையோ நட்பண்புகள் மக்களுக்கு மத்தியில் பேசப்படுகின்றது. ஆனால் பணிவுத்தன்மையை பற்றிய விடயங்கள் பேசப்படுவது என்பது மிக குறைவாக இருக்கின்றது. ஏனென்று சொன்னால் சமூகத்துக்கு மத்தியில் இது கண்டிப்பாக பேசப்பட வேண்டும். இஸ்லாமிய சமூகத்தினர்களே தனக்குள் பணிவுத்தன்மை இல்லாதவர்களாக வாழ்ந்தார்கள் என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய தூதருடைய வாழ்க்கையை சரியான முறையில் கடைபிடிக்காத மக்களாக நாங்கள் மாறிவிடுவோம். நம்மிடத்தில் அந்த உயரிய பண்பான பணிவுத்தன்மையை கொண்டு வந்து அல்லாஹ்வுடைய அருளை பெற்ற மக்களாக மாறுவதற்கு வல்ல ரஹ்மான் அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.